This video is sponsored by EduQuest. EduQuest offers skill-based courses in digital marketing, stock market, coding, and more. It provides self-paced and live classes with expert mentors. Gamify Learning helps students practice with real-world projects. Courses are available in both Tamil and English. Get certified and boost your career with affordable combo offers. The struggle to find courses that truly speak your language? It's finally over. Welcome to EduQuest. Where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. visit educquest.courses and explore your next course today and hey don't miss out on our exciting offers and promotions கவிபேரரசு வைரமுத்து அவர்களின் கண்ணீர் தேசம் கடல் உலகின் முதல் அதிசயம் சத்தமிடும் ரகசியம் காளவெள்ளம் தேங்கி நிற்கும் நீலபள்ளம் வாசிக்க கிடைக்காத வள்ளவர்களை தின்று சிரித்து நின்று சிரிக்கும் நிஜம் கடல் ஒரு வகையில் நம்பிக்கை ஒரு வகையில் எச்சரிக்கை கடல் குடித்துக் கொண்டிருந்த கலைவண்ணன் மடியில் கிடந்த தமிழ் ரோஜாவை மறந்து போனான் அவள் அழகின் நவீனம் சிறகு கலைந்து சுடிதார் கொண்ட சொப்பன தேவதை ரத்த ஓட்டம் பாயும் தங்கம் அவள் தேகம் பொறுக்கி எடுத்த உலக அழகுகளை நெருக்கி தொடுத்த நேர்த்தியான சித்திரம் குமரி வயது கொண்ட குமரி அவள் அவன் அழகன் இளைய அறிஞன் காதலிக்கும் போதும் கம்பீரம் குறையாதவன் என்ன யோசனை என்றால் தமிழ் கலைவண்ணன் மனது கரையேறியது இந்த செவிட்டு கரைகளோடு அந்த அலைகள் இத்தனை யுகங்களாய் அப்படி என்னதான் பேசும் என்று யோசிக்கிறேன் பூமியில் கிடந்து கொண்டே இந்த கடல் தூரத்து வானத்துக்கு தூரிகை இல்லாமல் எப்படி வர்ணமடிக்கிறது என்று யோசிக்கிறேன் மடியில் கிடந்தவள் நொடியில் எழுந்தாள் நீங்கள் கடல் பைத்தியம் இல்லை நான் கடல் காதலன் கடல் உங்களுக்கு சலிக்கவே சலிக்காதா காதலியும் கடலும் சலிப்பதில்லை தமிழ் ரோஜா அவள் மல்லிகை கரம் தொட்டு மணிக்கட்டில் முத்தமிட்டான் நேச மின்சாரம் நெஞ்சுக்குள் பரவியது அவளை இழுத்து வளைத்து இருக்கி இருக்கி உருக்கி உருக்கி மடியில் கொண்டான் ஓர் அலை அவர்கள் மீது அச்சதை தூவியது காது மடல்களின் மறைவு பிரதேசங்களில் விளையாடிய அவன் விரல் நன்னம்பிக்கை நோக்கி நகர்ந்த போது வெடிக்கென்று விலகி கொண்டவள் பொய்கோபத்தில் பூத்தாள் அவன் அறிவான் ஊடல் என்பது பசி தூண்டும் பந்தி பந்திக்கு முந்தியவளை வம்பு கிழுத்தாள் வா கொஞ்சம் நேரம் கடலோடு கால் நனைப்போம் ஐயோ கடலுக்குள்ளா நான் மாட்டேன் கலாப மயில் கூட்டு புழுவானது குறுகி குறுகி ஏன் என் மீது நம்பிக்கை இல்லையா இல்லை கடல் மீது நம்பிக்கை இல்லை எதனால் ஆக்டோபர்ஸ் அலைகள் என்னை அள்ளி கொண்டோடி விட்டால் அப்படியாவது கடலீர் குடிநீர் ஆகட்டுமே சிரித்தது அவன் நுரைத்தது கடல் தள்ளி நின்றாள் தமிழ் ரோஜா தான் மட்டும் தாண்டி கடல் புகுந்தான் கலைவண்ணன் வா மாட்டேன் எனக்கு பயம் தண்ணீர் பயம் குடிநீர் தவிர பயம் வெள்ளி திரையில் வெள்ளம் பார்த்தாலே விழி மூடிக்கொள்வேன் ஆரோ ஏரியோ கடலோ என் கனவுகளில் ததும்பும் போது என் படுக்கையில் நான் வியர்த்து விழிக்கிறேன் மாட்டேன் கடலாட மாட்டேன் என்னை ஆபத்துக்குள் அழைக்காதீர்கள் ஒரே ஒரு பயம் எனக்கு தண்ணீர் பயம் பேச பேச அவள் கண்களில் உடைந்து விழுந்த மின்மினி மின்னல்கள் கலைவண்ணன் மீண்டான் அவளை ஆதரவாய் அணைத்து அங்க வஸ்திரமாய் தோளில் அணிந்து அவள் சுட்டுவிழி தாழும் வேலை கண்ணத்தில் சுட்டு விரல் கையெழுத்திட்டான் காதல் மண்டியிட்டான் காதில் ஓதினான் தமிழ் ரோஜா அதைவிட சுகமாக கூட அவள் பெயரை உச்சரித்திருக்க முடியாது அழைக்கும் பெயர் வைத்ததன் பெருமை புரிகிறது அந்த சுகம் மீண்டும் அவளுக்கு வேண்டி இருந்தது அதனால் உம் கொட்டாமல் இருந்தாள் தமிழ் ரோஜா இப்போது அவன் அடைத்தது தோடி ராகம் உம் என்றாள் தமிழ் தண்ணீருக்கு நீ பயந்தால் உன்னை கண்டு நீயே பயப்படுகிறாய் என்ற அர்த்தம் புரியவில்லை உன் உடம்பு என்பதே மூன்றில் இரண்டு பங்கு தண்ணீர் உன் அழகுநீகம் என்பது அறுபத்தி ஐந்து சதம் தண்ணீர் வாழும் உயிர்களை வடிவமைத்தது தண்ணீர் எழுபது சதம் தண்ணீர் யானை அறுபத்தி ஐந்து சதம் தண்ணீர் மனிதன் என் நமுதமே உன் உடம்பில் ஓடுவது ஏழு புள்ளி இரண்டு லிட்டர் உப்பு தண்ணீர் நம்ப முடியவில்லை உண்மைக்கு உலகம் வைத்த புனை பெயர் அதுதான் உடம்பில் ஏன் உப்பு நீர் ஓடுகிறது கடற்கொடை என்பதால் ஒவ்வொரு உடம்பிலும் இன்னும் ஓடிக்கொண்டே இருக்கிறது அந்த உறவு திரவம் முதல் உயிர் பிறந்தது கடலிலா நம்புவதைப்படி நான் கலையின் கழுத்தை கட்டி கொண்டாள் தமிழ் ஒருவருக்கான காற்றை இருவரும் சுவாசித்தார்கள் சுகபோதையிலும் கலைவண்ணன் உண்மை உளறினான் கடலில் பிறந்த முதல் உயிர் தண்ணீரில்தான் சுவாசித்திருக்க முடியும் அந்த மர உரிமையின் தொடர்ச்சிதான் என்றும் கர்ப்பத்தில் வளரும் சிசு தண்ணீர் குடத்தில் சுவாசிக்கிறது ஆஹா என்று ஆச்சரியம் காட்டிய தமிழ் அவன் முகத்தில் முள்குத்தாத பிரதேசம் தேடி முத்தமிட்டாள் அந்த சூடு உயிரெல்லாம் பரவ கண்டவன் அவள் கழுத்தடியில் கைப்பதித்து குளிர குளிர குறுமுடி கோதினான் குழந்தையே என் குழந்தையே என்று கொஞ்சினான் கடல் நம் தாய் தாய் கண்டு தமிழ் தாய் தாயென்றால் பூமியை அவள் ஏன் புசிக்க வேண்டும் அவள் மீது குற்றமில்லை கடலின் கீழே நகரும் பாறைகள் அவளை நகர்த்தி விடுகின்றன அவளுக்கா கருணை இல்லை கடல் தந்த அனுமதியால் தான் மூழ்காத நிலப்பகுதி மூச்சு விட முடிகிறது கடல் நீர் இடம் மாறி நிலப்பரப்பில் நின்றால் எல்லா இடங்களிலும் மூன்று கிலோமீட்டர் உயரம் தண்ணீர் நிற்கும் புள்ளி விவரம் சொல்லியே பொழுதுபோக்கி விட்டீர்கள் சரி நல்ல விவரம் சொல்லட்டுமா ஒரு மொத்தத்தில் எத்தனை ஓல்டு மின்சாரம் தெரியுமா போதும் போதும் புள்ளி விவர புள்ளியே ஆளை விடுங்கள் விடமாட்டேன் வா தண்ணீரில் நனை அல்லது சொல்லாத இடங்களில் விழுகையில் இல்லாத அனுபவம் எழுமே அந்த சுகம் துயி எத்தனை மனிதர் கடல் பார்த்தனர் எத்தனை மனிதர் இதில் கால் வைத்தனர் வா இந்த சிற்றலையில் கால் வைத்து யாரும் செத்து போனதில்லை தண்ணீர் பயம் தவிர் சொட்ட சொட்ட நனை கிட்டத்தட்ட குழி நீரின் பெருமை நிறைய பேர் அறியவில்லை காதலி பெருமை பிரிவில் மனைவி பெருமை மறைவில் தண்ணீரின் பெருமை பஞ்சத்தில் அல்லது வெள்ளத்தில் நீ உணவில்லாமல் ஒரு மாதம் வாழலாம் நீர் இல்லாமல் ஒரு வாரம் வாழ முடியாது தண்ணீர்தான் உயிர் இந்த கடல் அந்த உயிரின் தாய் தாயோடு தள்ளி நிற்பதா வா எட்டி நின்றவளை கட்டி பிடித்தான் திமிறினாள் வாழை தண்டாய் ஒடிந்தாள் வாழை மீனாய் வழுக்கினாள் அவன் முன்னு அவள் பின்னு வேண்டாம் இந்த விளையாட்டு மட்டும் வேண்டாம் என்னோடு வாழ்ந்தால் நீ நெருப்பு பள்ளங்கள் தாண்டி வேண்டியிருக்கும் நீர் கண்டு பயந்தால் எப்படி நெருப்பு பயமில்லை இல்லை தண்ணீர் தான் பயம் அவன் தூக்க முயன்றான் அவள் துவண்டு விழுந்தாள் கை தட்டி சிரித்தன அலைகள் நாடகம் பார்த்தன நண்டுகள் சிதறி விழுந்தவளை சேர்த்து எடுத்தான் அவளை சுமந்த அலையில் நடந்தான் அவளோ அந்தரத்தில் நீச்சல் அடித்தாள் இடுப்பளவு தண்ணீரில் இறக்கி விட்டான் அஞ்சினாள் தண்ணீரின் ததும்பலில் மிரண்டாள் அவனை உடும்பாய் பற்றினாள் அவன் உதறி ஒதுங்கினான் சதங்கை கட்டி ஆடி வந்த அலைகள் கண்டு அலறினாள் இருந்த ஒரு பேரலை வருவதாய்ப்பட்டது அவளுக்கு அவ்வளவுதான் அவள் ஞாபக சங்கிலி அருந்து விட்டது அந்த மூர்க அலையின் மோதுதலில் தண்ணிலை குலைந்து தடுமாறு எழுந்து ஒரு கணம் மிதந்து மறுகணம் அமிழ்ந்து மீண்டும் எழுந்து மீண்டும் விழுந்தாள் அலைகளில் தொலைந்தாள்